ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு குரு பயிற்சி. இந்த மூன்று செயலும் விருச்சக ராசிக்கு முழுமையாக கிடைக்கும். பொதுவாகவே குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து அவர் பார்க்கின்ற பார்வையினால் இயல்பாக இந்த காலகட்டம் உங்களுடைய குறைகள் முற்றிலும் நீங்கும் அப்படின்றது நிச்சயமாக வந்து உண்மைதான். அதே மாதிரி அவருடைய பார்வைகள் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம், உங்கள் ராசியையே பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம்னு மூன்று இடங்களை சரியான முறையில் வலுப்படுத்துறதுனால, உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாயினும் அது தீரும் வழிவகை நிச்சயமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கும்போது அது மிகவும் உயர்ந்த ஒரு யோகத்தை தரும். இயல்பாக 11ஆம் இடம்ன்றது வந்து மூத்த சகோதரம் குறிக்கிறது, லாபம், இரண்டாம் வாழ்க்கை துணை, உயர்ந்த மனிதர்களின் தொடர்பு, ஒரு வகையில் தந்தையின் முயற்சியையும் அந்த இடம் குறிக்கும். அப்போ அது ஒரு விதத்தில் உங்களுக்கு சரியான வலுப்பெறதுனால இனி வரக்கூடிய காலகட்டம் ஒரு விதத்தில் உங்களுடைய குறைகள் நீங்கும் என்பது நிச்சயமாக வந்து உண்மை. அதே மாதிரி குருவின் 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான மகரத்தில் விழுவதனால உங்களுடைய முயற்சி, தைரியம், வெற்றி பெற துடிப்பது, தொடர்புகள் அதிகரிக்கும், சிறுதூர பயணங்கள் ஆதாயம் தரும், இளைய சகோதரம் உறுதுணையாக இருப்பாங்க, தைரியம் வீரியம் சற்று மிகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுப காரியங்கள் நிச்சயமாக கை கூடுங்க. நீங்கள் நீண்ட நாள் தடையாக நினச்சிட்டு இருந்த சுப காரியங்கள் உங்கள் கை கூடும், அதில் முன்னேற்றம் உண்டு, நல்ல மகிழ்ச்சி தரும். குடும்பம் அமைவது, குடும்ப ஒற்றுமை மேலோங்குவது, நல்ல வாழ்க்கை துணை அமைவது, சமுதாய தொடர்பு நல்லபடியாக இருக்கும். இதுவரையிலும் இந்த சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இல்லை, இனி மரியாதை கிடைக்கும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், தொடர்புகள் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை துணை அமையிறது, தொழில் கூட்டாளி அமைவது, பங்காளிகளில் ஒற்றுமை ஏற்படுவது, முன்னேற்றம் இருப்பது, பலம் கூடக்கூடிய ஒரு சரியான அமைப்பு. இந்த சமுதாயத்தின் பலம் உங்களை வந்து சேரும், அதன் மூலம் சரியான பலம் பெறுவீர்கள். தைரியம் சற்று மிகுதியாக இருக்கும், வெற்றி பெற துடிப்பீர்கள், வேகம் நிச்சயம் அதீதமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கறத விட பல மடங்கு இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய செயல்பாடுகள் மாற்றத்தை நோக்கி இருக்கும். இதுவரையிலும் வந்து உங்களுடைய முயற்சியின் மூலமாக, உங்களுடைய பலத்தின் மூலமாக நீங்கள் சிறு சிறு முன்னேற்றங்களை அடைஞ்சிட்ருப்பீங்க. பட் இனி காலமும் நேரமும் உங்களுக்கு ஒத்துழைப்பதின் மூலமாக உங்களுடைய பலமும் இருக்கக்கூடிய இந்த நேரம் நிச்சயமாக உங்களுடைய முன்னேற்றம் இரட்டிப்பு வேகம் கொண்டு இருக்கும். அதன் மூலம் முன்னேற்றமும் வளர்ச்சியும் வெற்றியையும் சரியான முறையில் உற்சாகம் நிச்சயம் பெறும். கண்டிப்பாக அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு யோககரமான ஒரு காலமாக இருக்கும். ஏற்றமும் வெற்றியும் தரக்கூடியது, சரியான சூழ்நிலையும் அமைவதனால் எதையும் மனதில் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். தைரியமாக இருங்க, அனைத்திலும் வெற்றி உங்கள் வசப்படும். நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய கவலைகளும் கஷ்டங்களும் எப்பாடானாலும் தீரும் என்பது நிச்சயம் உண்மை. குரு பார்க்கறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அதை தீர்த்து வைப்பார். கண்டிப்பாக அதுக்கு ஒரு தீர்வு, அதுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவார், நல்லது ஒரு பாதை காட்டுவார். அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர நல்லது ஒரு வழியை கொடுத்து உங்களை மீட்டெடுப்பார். நிச்சயம் உங்கள் வாழ்வியல் கஷ்டத்திலிருந்து நீங்கள் மீளுவீங்க, எல்லா விதத்திலும் முன்னேற்றத்தை அடைவீங்க, வெற்றி பெறுவீங்க.
வாழ்வையில் பொருளாதார மாற்றமும் பொருளாதார நிலையில் நல்ல உயர்வான ஒரு நிலையையும் அடையக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக வந்து உண்டு. உங்களுடைய கஷ்டத்திலிருந்து மீளக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். அது இனிமையான ஒரு அமைப்பு, சந்தோஷம் தரும் ஒரு காலமாக நிச்சயமாக இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.